வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமா வாங்க மாமா, கமெண்ட் ஆஃப் the டே பாப்போம் இன்னைக்கு.
ஒன்றுத்தையும் உருப்படியாக போட மாட்டாமா, ஒன்று தொடர்ந்து போட மாட்டான், இல்லாட்டி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு போடுவான். உருப்படாதாம்மா குட்டி முஸ்தபா. அடி அழகி ஜெயின்சா, இன்று நிலவும் மறைந்தது ஜெயின்சாவின் அழகை கண்டு. ஆஹா ஆஹா கவிதை எப்படி ஜெயின்சாவை புகழ்ந்து தள்ளிக்கிது பாரும்மா இந்த ஜானு. இந்தடா இது எல்லாமே உங்கள் மும்மாட்ட சொல்லிட்டிக்காதாம்மா, ரொம்ப ஆடுவா அப்புறம்.
மாமா இன்னொரு கமெண்ட் ஒன்று மாமா, கமெண்ட் ஆஃப் the டே இல்லாமா.
இழுத்து பேசுறதே நல்லா இருக்கு Jains. Please display my comment on next video. I am Jains ரசிகர் மன்ற தலைவன். இந்த தம்பி ரொம்ப நாளாக சொல்லுவாப்ல கமெண்ட் ஆஃப் the டேல வைங்க மம்மி வைங்க மம்மி, நம்மளும் மறந்து மறந்து போயிடுவோம். சரின்னு தம்பியோட கமெண்ட்டை இன்னைக்கு வச்சாச்சு. என்னம்மா ஓகேவா? ஜெயின்சாக்கெல்லாமா போட்டு ஃபேன் நிற்குது கேளுங்களேன்.
ஆமா மாமா, ஜெயின் சாக்கு தான் நிறைய காத்தாடி இருக்கு. அதுக்கப்புறம் காத்தாடி இந்த குட்டி முஸ்தபாக்கு தான் மாமி.
இந்தடா ஒன்று மாமின்னு சொல்லி இல்லை மாமான்னு சொல்லு, ஊருக்கே மாமியா போயிட்டம்மாண்ணா. மடி ஒரு வழியாக எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சுமா. மட்டும் என்ன ஊற்றி எல்லாம் பண்ணி களைச்சு போயாச்சுமா. ஆமாம் ஆண்டி ஜெயின்சா, அந்த காலத்தில் ஒரு மாதிரியாக்கி இதெல்லாம் இப்போ ஒரு மாதிரியாக இருக்குது. ஆமாம் ஆமாம், அந்த காலத்து மனுஷர் போல இப்போ ஒரு மாதிரியா இருக்கிறப்ப யாரும் உச்சுக்குடி மாமியாக தான் சொல்கிறேன். நம்ம இந்தா இந்தா என்ன அப்படித்தானே போகுது. அப்பாவெல்லாம் வயசுக்கு வந்துட்டாண்டால பொண்ணு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவளுக்கு இவ்வளோ தர்றியலா, அவளுக்கு அவ்வளோ தர்றியலான்னு சொந்தத்துக்குள்ளேயே. இப்போ உள்ள பிள்ளைவளும் பிள்ளைவளா பார்த்துக்கிட்டாலே இது.
ஆமா ராத்தா, அப்போலாம் அப்படிதான் இருந்துச்சு, இப்போ எல்லாம் மாறி போய் கிடக்குது.
<laughs> அதெல்லாம் யார் ரசீதா வயசுக்கு வந்த வீட்டுலானே வந்து நானா வீட்டுலேருந்து பொண்ணு கேட்டு வந்தாக. 5 வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறலாம், 6 வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறலாம் பாக பேசி வச்சிருவாங்களோ. அதுக்கு ஒரு வளமையும் இதுவுமா போக்குவரத்துமா இப்பாக வாங்கி வாங்கி தின்னுக்கிட்டு நான் திங்கிறதே இருடி. அது எவ்வளோ ஒரு இனிமையான தருணம். அதை வந்து எப்படி சொல்கிறா பாருவேன். ஏன் ஜெயின்சா, நம்ம நினச்சி பார்த்தா எப்படி இருக்குது ஏன் அந்த காலத்தை. என்னடி கொசுபத்தியை வச்சு எல்லாத்தையும் மறைச்சு விட்டுட்டேலுவா. அடி ஜெயின்சா ஃப்ளாஷ்பேக்கு போகுதுலடி, அதான்டி. மஹமுதா அந்த வெத்தலாக்கு டப்பியை எடுத்து கொடுமா. வெத்தலாக்கு போடாம வாயெல்லாம் ஒரு மாதிரியாக்கி பாக்கு வெட்டியே எடுத்து கொடு. அமீனா தா, ஏன் நீ எடுத்துக்கிட்டு வரல வெத்தலை? போயில இல்லாம இருக்குது, சீவலை வாங்கிட்டு வர சொல்லாமனே வந்தான்டாக்கா.
என்ன பேர் மாறி இருக்குன்னு ஆச்சரியப்படுறீங்களா? 1960வது வருடம். இவர்கள்தான் நமது ரசீதா மாமியின் அம்மாவும் ஜெயின்சா மாமியின் அம்மாவும். காலம் 1960. ஜெயின்சாவின் ரசீதாவின் உறவு இன்று நேற்றல்ல, அது ஒரு நூற்றாண்டு கால உறவு. ரசீதாவின் அம்மாவும் ஜெயின்சாவின் அம்மாவும் சின்னாப்பா மக்க, பெரியாப்பா மக்க.
அப்புறம் உள்ள மொவளை பொண்ணு கேட்டு வந்தாகல, என்ன சொல்லி விட்டா? இப்பதானமா பெரிய விக்கிறா, நாள் ஆகட்டும்னு சொல்லி விட்டுக்கிறேன். எனக்கு மனசா தான் இருக்குது. ரசிதா வாங்க கொடுத்துட்டோம்னா நல்ல இடம், நல்லா பார்த்துக்கிறவாக, தெரிஞ்ச இடமாமும் போயிருச்சு. பொம்பளை பிள்ளைகள காலகாலத்தில் கட்டி கொடுக்கறதானடி நல்லது. என்ன மாஜிதா? அதை தான் சொன்னுச்சு. என்ன அமீனா, நீ என்ன சொல்லுறா? இதுல என்ன ஈக்குது உள்ள யோசிக்கிறதுக்கு? உன் நானா மொவன் தானே. அவளும் நல்லா படிச்சுக்கிறாக 10வது வரைக்கும். ஆமா, இப்ப படிப்பு தானே கேக்குதுவோ. ரசிதாவும் லட்சணமான குட்டி, அவனும் நல்லா சிகப்பா தானே இருக்கிறான், நல்லா ஒல்லியா. பேசிரு, போட்டு இழுத்துக்கிட்டு இக்காம பேசி வைங்க. ஒரு 5 வருஷம் கழிச்சு முடிக்கலான்னு சொல்லுங்க. ஏ, நீ 50,000 வாங்கிக்கடி, நான் 50,000 வாங்கிக்கிறேன்டி. எங்க அம்மா திட்டுண்டி, 50,000 மேல காசு கேட்டோம்டாக்கா. ஆமாடி, வளையா அழகா இருக்கலடி, பளிங்கு வளையாடி, உடஞ்சு போயிருமடி ஜெயின்சா. அதெல்லாம் நம்ம உடையாம போட்டுக்கிற வண்டி. எங்கேயாவது கல்யாணத்துக்கு போனோம், இல்லைன்னா எங்கேயாவது போனோம்டாக்கா, இதுக்கு போனோம்டாக்கா போட்டுக்கிறலாம்டி. தேவை உங்களுக்கு நல்லா இருக்கிண்டி. ரசிதா உங்க அம்மாட்ட எனக்கு 50,000 வாங்கி தரியாடி? எங்க அம்மாட்ட கேட்டா காசு கேட்டா திட்டுண்டி. காலையில தாண்டி 6 ரூபா வாங்கிட்டு போய் முட்டாய் வாங்கி திண்டேன். அப்பயே சொன்னிச்சு சேர்த்து வையிண்டு. வாங்கி தரியா உங்க அம்மாட்ட? போடி, எங்க அம்மா 50,000 எனக்கு தருதா என்னன்னு தெரியல. இவ ஒருத்தி. போடி, போய் உங்க அம்மாட்ட கேளு, உங்க அம்மா அங்க தான் நிக்கிறாங்க. வெத்தலை கடப்பில வச்சுப்பாங்க, இல்லைன்னா சுருக்கு பையில வைக்கும் பாரு, எடுத்துட்டு வந்து தெரியாம நைசா. இல்லாட்டி முந்தானையில முடிச்சு வச்சுப்பாங்கடி. இங்க பாரு ஜெயின்சா, நீ வேணும்டா காசு வாங்கிட்டு வா, இல்லாட்டி அவ்வளவுதான், நான் மட்டும் வாங்கி போட்டுக்கிறேன் சொல்லிட்டேன். நீ மட்டும் எனக்கு தெரியாம வாங்கி போடு, உடைச்சு போட்டான் வளையல எல்லாம் விளையாடுற மாதிரி. ஆனா உனக்கு அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் கெட்ட எண்ணம் தான் ஏன் ஜெயின்சா? அல்ல, இந்த வரக்கூடிய காலத்துல இவன் எப்படி பண்ண தெரியலையேம்மா. ரசிதா, ஜெயின்சா, எங்கடி போயிட்டு வர்றியே ஆட்டம் போட்டுக்கிட்டு? சொன்னல்ல இப்ப போகக்கூடாதுன்னு, சுப்பட்டி போடாம இனிமேல் வெளியில. இனிமேல்லாம் 6 மணிக்கு மேல முகதிக்கு வாங்க சொன்னாதான் வெளியே போகணும். பெரிய பிள்ளைகளா போயிட்டே எழுவா. ஆமா, நாங்க எங்கம்மா வெளியே போனோம்? இங்கிட்டு போனா மூமா வீடு, இங்கிட்டு போனா வாப்ச்சி வீடு, அங்கிட்டு போனா மாமி வீடு. இதுக்குள்ள சுத்தி சுத்தி அடிக்கிறோம். மா, மூமா வீடு வாசல்ல ஒரு வளையாக்கார வண்டி வந்துக்குதுமா. 50 காசாமா வளையா ஒரு டஜன் வாங்கி கொடுமா, நல்லா இருக்குதுமா. மா, நான் கேட்டா அடிக்க மாட்டியா? என்ன கேட்க போறா? ஒண்ணுமெல்லாம் இல்ல என்னட்டாமா. மா, ரசிதா மட்டும் வளையா வாங்குறாமா, எனக்கும் வாங்கி கொடுமா, அழகாக்கிதுமா வளையா. போடி, வீட்டுல இக்குது டப்பா டப்பாவா வளையா. எல்லாம் வாங்கி பழசா போயிருச்சு, அதை போய் போடு. இப்ப என்ன மறுபடியும் புதுசா? மா, வாங்கிதாம்மா நல்லா. இப்ப ஏம்மா அப்படி பண்றா? நான் காசெல்லாம் கொண்டுகிட்டு வரல. அம்மா, சும்மா இரு. வந்த இடத்துல போற இடத்துல இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேனா இல்லையா உன்னைய? போப்ல, இதுக்கு தான் நான் வெளியே வர்றதில்ல. நீ வெளியே கூட்டிட்டு வந்தீங்கன்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், தொடையை பிடிச்சி திருவி போடுவேன்பா. வாங்கி கொடு. இந்த முந்தா நாள் முடிஞ்சு வச்சுக்கிறா பாரு, 1 ரூபா, அதை கொடு, நான் 50,000 வாங்கிட்டு 50 தர்றேன் திருப்பி கொண்டு வந்து. இந்தாப்ல, நீ மட்டும் வளையா வாங்கி தரலன்னு வச்சுக்கப்ல, நான் வளையா வாங்கிட்டு வந்துச்சுன்னா எல்லா வளையலையும் உடச்சு போடுவேன். அப்புறம் நீ தான் காசு கொடுக்குற மாதிரி இருக்கு. என்ன அடி ஜெயின்சா, அம்மா வைத்து வைத்து பேசிட்டு இருக்கிறா? அடி வேணுமா? மாமாவை கூப்பிடவா?
ஆமா, கூப்பிட்டா மட்டும் வந்துருவாங்க. அவளே பீடி குடிச்சிட்டு எங்க உட்காந்துக்கிறாங்கன்னு தெரியல. எங்கேயுமே போகல, அந்த ஆத்துக்கு தான் போறேன்னு போய்க்கிறாங்க. வந்துருவாங்க இப்ப. மாய ஆத்துல என்னதான் பண்றாங்களோ. இந்தாடி எடுத்துக்கிட்டு போடி. இப்போ நீனும் வாங்கிக்கம்மா ரசீதா, நீ 50 காசுக்கு அவன் 50 காசுக்கு வாங்கிருக்க. நல்ல வளையெல்லாம் வாங்கிங்களோ, பார்த்து இப்போ விட்டு போய்க்குவேன். நிறையா வளையா இழுத்து இழுத்து பார்த்து வாங்குங்க. இந்த கடைக்காரவ தானடி வந்தாக பெருநா கொல்லைக்கு வளையா கடைக்கு. ஆமாடி ஜெயின் சார், இவர் பெருநா கொல்லை கந்திரிக்கெல்லாம் வருவார். இவர் தான் வளையாக்காரனே. என்ன பாப்பா காசு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? வாங்கிட்டு வந்தாச்சானே. என்ன சிவப்பு கலர்ல இல்லை, அதை எடுத்து கொடுங்கண்ணே. அது ஜெயின் சார் சிவப்பு வேணாம், இந்த கனகாமர கலர் தான் கேட்படி. இந்த கனகாமர கலர் தாங்கண்ணே. தான் நீ என்ன மர கலர் வேணாலும் வாங்கிக்க, நான் சிவப்பு கலர் தான் வாங்குவேன், எனக்கு அதான் பிடிக்கும். இந்த சிவப்பு கலர் ட்ரெஸ் தான் வச்சுக்கிறேன். ஜெயின் சார் உன் பாவாடை தாவணிக்கு சூப்பராக கிண்டி. இந்த ரோஜா பாவாடை வச்சுக்கிறியே, அதுக்கு நல்லா கிண்டி இது. இந்த கனகாமர கலரை விட டிசம்பர் கலர் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன இந்த டிசம்பர் கலரே தாங்கண்ணே போட்டு பார்க்குறேன்.
பாப்பா எல்லாத்தையும் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உடஞ்சி போயிடும் கண்ணாடி வளையல் இதெல்லாம். ஆமாம், ஒரு கலரை சொல்லுங்க.
டேய் கார்மேகம், புள்ளைவ கேக்குறத குடுடா. அம்மா மிரட்டுறியா?
மறைக்கா சும்மா இருங்க மறைக்கா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்படிதான் கேட்குங்களுவோ. இப்போ போன தெருவில் ரெண்டை உடச்சி பிடிச்சி ரெண்டு செட்டு வளையால.
டேய், என் பேத்திய உடச்சா நான் காசு தர்றேன்டா.
சரி பாப்பா, நீங்கள் பாருங்க பாப்பா.
அண்ணே பின்னாடி உட்காந்துக்கிறது எங்கள் அப்பா தான் தெரியும்ல, எங்களெல்லாம் மிரட்ட முடியாது. சரி ஜெயின் சார் சீக்கிரம் வாங்கிட்டு வா, வீட்டுக்கு போகணும். அம்மா திட்டுண்டி இல்லாட்டி. தோசிவோ எவ்வளோ துணியதமா போட்டு கலட்டுதுவோ, எல்லாம் கல் அழுக்குமா, போயும் தொலைய மாட்டேங்குது. கிணத்தடியில் உட்காந்து துவைக்கலாம் பார்த்தா கிணத்தடி நாத்த கேடா கிடக்குது. ஒரு ஆளை விட்டு க்ளீன் பண்ணணும். ஆமா ரெடி முத்தத்தில் ஒரு அடி வைப்பை போட்டுட்டாலும் தேவலை. இந்த அவ்வளோ ரசிதா எங்கே போறா, அப்படியே சுற்றிக்கிட்டே வர்றியே. இந்தா அந்த துணியெல்லாம் புளிச்சு தர்றேன், கொண்டு போய் கொள்ளையில காயப்போடு. போமா ஜெயின்சா பாத்திமா எல்லாம் வந்திக்கிறாளுமா. நான் நொண்டி கூட விளையாட போறேம்மா கொல்லையில. ஒரு சொல்லும் கேட்காம ஈக்காத, சொல்றதை செய், அப்புறமா விளையாடலாம் நொண்டி கூடலாம். போமா பள்ளிக்கூடம் லீவுல தானே விளையாட போறேன். ஏமா நாளைக்கு திங்க பள்ளிக்கூடமா? இருங்க அப்படியே சுத்துங்க, உங்க வாப்பா வரட்டும், இருங்க சொல்றேன். ரெண்டு ரெண்டு அடியா போட்டா சரியா வருவா நீ. வாப்பாவெல்லாம் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே, நானா தானே அடிப்பாங்க. இந்த அடி தூக்கி நிக்க ஏழடி மடி ஏழலாமா அவ்வளோ வச்சுக்கிட்டு போடி. இந்த புடிவி தங்கம்மா வாங்க, உங்களுக்கு அடுத்து விளையா வந்தானே வாங்கி தரேன். தோடு வந்தாருண்டா போங்கம்மா. போமா, என்னை கவரிங் தோடு வாங்கி கொடுத்து ஏமாத்தலான்னு பாக்குறிய. பவுன் தோடு வாங்கி கொடுமா. பவுன் அம்மா உனக்கு வச்சுக்கிறேன், அதெல்லாம் போடுறப்ப போட்டு விடுவோம். போலாம் போடக்கூடாதுடி. ஆமா ரோட்டில் போட்டுக்கிட்டுலாம் பவுன்லாம். அம்மா எங்கம்மா வச்சுக்கிற? போடி தண்ணி சொட்டுது, ஊடு பூரா ஈரமாக்கி விட்டுருவாமா. இவள்கிட்ட ஒரு வேலை சொல்றதுக்கு உருப்படாதவன். அல்ல அம்மா திட்டுது, ஓடிடுவான். என்னம்மா நீங்கள் ஒன்று வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? முதுக வலிக்குதுமா. ஆமா வாங்க, அடுத்தடுத்த எபிசோட்ல அடுத்தடுத்ததை பார்க்கலாமா. Thanks for watching Muthupettai fun YouTube channel. அப்படி சொல்லக்கூடாது பழைய காலம்ல. நன்றிம்மா நீங்கள் பார்க்குறதுக்கு. ஆமாம் நம்ம முத்துப்பேட்டை ஃபன்னுக்கு என்ன இங்கிலீஷ் தமிழ்லன்னு தெரியலையே, பொழுதுபோக்குக்கு சேனலுக்கு. ஆமாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சி அது தமிழ் வர மாட்டேங்குது. சார் கமெண்ட் பண்ணுங்கம்மா. அல்லாவே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரம்பிச்ச சேனல் அம்மா கெடுத்து வச்சிருமலைக்கே. வந்துடுவோம் வந்துடுவோம் நாங்கள், சீக்கிரம் வாங்க.